யோசிக்கணுமா யோசிக்க வேணாமா? யாரை ஏமாத்தல இந்த அரசு? ஒரு துறையை விட்டு வச்சிருக்கு. இந்த போக்குவரத்து தொழிலாளர்கள் பேசினாங்க, அவர்களுடைய புடிப்பு காசு, அவங்களுடைய காசு, அதை புடிச்சு வச்சுக்கிட்டு கொடுங்கன்னு இவ்வளவு நாள் போராடுறாங்க. நாங்க வந்தவொடனே என்ன சொன்னீங்க? போக்குவரத்து தொழிலாளர்களுக்கெல்லாம் பழைய ஓய்வூதியத்தை கொண்டு வருவோம். நீங்க அரசு ஊழியர்களுக்கு கொண்டாடுறீங்களா? அவங்களுடைய காசு கொடுப்பதற்கு, அவங்களுடைய புடிச்சு வச்ச காசு கொடுக்கறதுக்கு காசு இல்லை உங்ககிட்ட. ஆனா பேனாக்கு மட்டும் செலவழிக்கிறதுக்கு காசு. கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? கேட்கிற தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள், அவரை எப்படி ஒடுக்க முடியும்? அவன் மீது எப்படி அவதூறை பரப்ப முடியும்? ஐயாவுக்கும் சின்னையாவுக்கும் குடும்பத்துல ஒரு சின்ன ஒரு விஷயம், அதை 4 பேரை வச்சு ஊதி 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 பெருசாக்கி இன்னைக்கு இந்த கட்சியை வீழ்த்தி விடலாம். மருத்துவர் ஐயாவிற்கு பிறகு சின்னையா இல்லைன்னு சொன்னா இந்த வன்னியர் சமுதாயத்திற்கு கேள்வி கேட்கறதுக்கு ஆள் இல்ல, தலைமை இல்ல, பாட்டாளி மக்கள் கட்சியை வழிநடத்துவதற்கு ஆள் என்ற நிலைமையை உருவாக்கணும்னு திட்டம் போட்டான். செய்யறானா இல்லையா? நம்ம புரிஞ்சுக்கிறோமா புரிஞ்சுக்க மாட்டாமா? மருத்துவர் அன்புமணி ராமதாஸை தவிர அடுத்து ஒரு தலைவர் இந்த சமுதாயத்தை வழிநடத்த முடியும் ஒருத்தர் சொல்லு பார்ப்போம். சொல்லணுமா சொல்ல வேணாமா? அப்ப அவரை வீழ்த்திட்டா என்ன நடக்கும்? அடுத்து இந்த சமுதாயம் விழுந்துரும். ஏன்னா மிகப்பெரிய சமுதாயம், இவன் ஒன்னா சேர்ந்துட்டா அடுத்து என்ன நடக்கும்? தமிழ்நாட்டுல அவங்களுக்கு எல்லாம் வேலை வரும். இந்த சமுதாயத்திற்கு இடஒதுக்கீடு கொடுத்து படிக்க வச்சுட்டு வேலை வாய்ப்புகளை உண்டாக்கிட்டா திமுகவுக்கு தமிழ்நாட்டுல வேலை இல்லை, காலி பண்ணி விட்டுருவாங்க. அப்ப அவங்கள சிந்திக்க வைக்காம எப்படியெல்லாம் மழுங்கடிக்கணுமோ எப்படியெல்லாம் ஏமாத்தணுமோ அந்த வேலையை ஆளுகின்ற அரசு செஞ்சு கொண்டு, அதற்காக இன்னைக்கு 4 பேர் நம்ம கிட்டயே என்ன இருக்காங்க, ஊதுறதுக்கு ஆள் இருக்கிறாங்க. நேற்று பேசினார், தவளை தன் வாயால் கெடுமுன்ற மாதிரி ஐயாவை போய் பக்கத்துல உட்காந்துக்கிட்டு ஐயாவை ஏமாத்துறதுக்கு ஒண்ணு ஒன்னா சொல்லி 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 சொல்றாங்களாம். ஐயா என்னை பத்தி முகநூல்ல எழுதுனா பரவாயில்ல, உங்களை பத்தியே எழுதுறாங்க ஐயா, அதையே நீ போய் சொல்ற ஐயா கிட்ட. அப்போ உன் நோக்கம் என்ன? ஐயாவுக்கும் சின்னையாவுக்கும் இருக்கின்ற ஒரு சின்ன பிரச்சனைய பெருசாக்கி அந்த குடும்பத்தை பிரிச்சு என்ன பண்ண போறீங்க? இந்த கட்சியை உடைச்சு அப்படி என்னத்தை வாரிக்க போறீங்க? எதையாவது வாரிக்க முடியுமா? நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க, ஐயாவை எப்படி பார்த்துக்கணும்னு மருத்துவர் சின்னையாவுக்கு தெரியும். இன்னைக்கு நேற்று இல்ல, சிறு வயதிலிருந்து மருத்துவர் சின்னையா அவர்கள் தான் ஐயாவிற்கு பக்கபலமாக துணையாக இருந்து கொண்டிருக்கிறார். இன்னும் வருங்காலத்துல இருப்பார். அதுதான் சொன்னாரு, ஐயாவுக்கு எதுனா தொலைச்சிருவாரு. உடனே என்ன ஆச்சு, எப்படி சொல்லலாமா இப்படி பேசலாமான்னு ஐயாவே பேச வைக்கிறீங்க. ஐயா சொன்ன அர்த்தம் என்ன?